Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் யாருக்கு தெரியாமல் இன்னொருத்தர்கிட்ட இருந்து பைக் எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் தான் பார்க்குறோம். இந்த பைக்கில் ஏற்கனவே பெட்ரோல் கம்மியாக தான் இருந்திருக்கு. அதனால ஆள் இங்கே தான் வரும் அப்படின்னு கரெக்டாக இவருக்காகவே காத்திருந்துருக்குறாங்க. எல்லாரும் நமக்காக தான் காத்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் போச்சு. கேஷுவலாக வந்து என்னன்னா எல்லாரும் சுற்றிக்கிட்டாங்க. பைக்கு கீழே விழுந்துடுச்சு. பைக்குக்கு சொந்தக்காரரை பாருங்க, ஆளை விட்டுட்டு எவ்வளோ வேகமாக ஓடி வந்து இந்த பைக்கை தூக்கி இருக்கிறாரு. பைக்கை நல்லா ஸ்ட்ராங்காக நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ வம்பிழுக்கிறதுக்காக அந்த ஆட்கள் வந்த நேரம் பார்த்து அப்படியே பைக்கை விட்டுட்டு இங்கேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு பைக்கை கொடுத்துட்டு போறாரு. ஆனால் அந்த பைக்கை எடுத்துட்டு போகவும் முடியாது, அதில் பெட்ரோல் இல்லாமல் தான் இருந்திருக்கு. அதனால பைக்கை நகரவே இல்லை. சரி பைக்கு கடி கடி பரவாயில்ல, சாவியை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு பக்கத்தில் இருந்தவர் சொல்லவும் அதை எடுத்துட்டு அப்படியே இந்த பைக்கில் ஏறி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளே போனவர் அதுக்குள்ளே இவ்வளோ வேகமாக வந்திருக்கிறாரு. 2-3 ஆட்களையும் கூட்டிட்டு அடி வாங்குறதுக்குள்ள ஓடியே போயிடலாம் அப்படின்னு ஒரே ஓட்டமாக ஓடிட்டு இருக்கிறாரு பாருங்களேன். எங்க இந்த வீடியோவில் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு லேடியை பார்க்குறோம். பக்கத்தில் பைக்கில் வந்தவர் அப்படியே பர்ஸு பிடிங்கிட்டு வேகமாக போறாரு. பின்னாடியே துரத்திட்டு ஓடுறாங்க. ஆனால் இங்கே நேர் எதிரில் பைக்கில் வந்தவர் கையில் இருக்கிற பர்ஸு பிடிங்கிட்டு போகிறதுக்கு பார்க்குறாரு. ஆனால் அந்த லேடி எவ்வளோ தைரியமான ஆளாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம அதே வேகத்தில் இழுத்து போட்டு நல்லா மொத்து மொத்துன்னு மொத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சுற்றி இருந்த எல்லாரும் சத்தத்தை கேட்டு வேகமாக வந்திருக்கிறாங்க. முதல் நொடிகளில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பதட்டப்படுவோம். ஆனால் அந்த லேடி பாருங்க, ரொம்ப தில்லான ஆளாக தான் இருந்திருக்காங்க. எப்படி ஆளை மடக்கி பர்ஸையும் வாங்கியாச்சு. ஆள் அந்த இடத்தை விட்டு நகரவும் விடாமல் எல்லாருக்கிட்டையும் மாட்டி விட்டுட்டாங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு தைரியமான ஆளாக தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கிற 2 பேரை தான் பார்க்குறோம். வீட்டுக்கு சொந்தக்காரர் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்குறவர் எக்காரணம் கொண்டு முழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் முழிச்சதும் அவரை தட்டுறதுக்காக எப்படி ஒரு ஆள் ரெடியாக நிற்கிறாரு பாருங்களேன். நல்ல வேளையா இவ்வளோ சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அவர் தூக்கத்தை விட்டு எந்திரிக்கவே இல்லை. ஆனால் வந்துட்டு போன 2 பேரோட முகம் நல்லாவே கேமராவில் பதிவாக இருந்ததுனால கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு செருப்பை கூட வீட்டுக்கு வெளியே கழட்டி போட முடியல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் நடந்து போயிட்டு இருந்த லேடி மெதுவாக படியேறி வந்து இந்த செருப்பை தூக்கி பையில போட்டு கொண்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வீட்டில் இருந்தவங்க மெதுவாக வெளியே வந்து என்ன விஷயம்னு கேட்கவும் வேற வழி இல்லை, கரெக்டாக பார்த்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் மறுபடியும் செருப்பை தூக்கி அங்கேயே போட்டாச்சு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. செருப்பை கூட இனி பூட்டி தான் வைக்கணும் போல, எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்களேன். அடுத்தது இங்கே ரோட்டில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த ஒரு ஆள் இந்த பைக்கை பார்க்குறாரு. இந்த பைக்குக்குள்ளே ஏதோ இருக்குது, அதை எடுக்கிறதுக்காக தான் ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. சுற்றி ஆட்கள் யாராவது நிற்கிறாங்களா அப்படின்னு கவனிச்சுக்கிட்டாரு. ஆனால் யாரும் இல்லை. பைக்கில் இருந்து அந்த பொருளை எடுத்துட்டு வேகமாக போகிற நேரம் பார்த்து வீட்டுக்குள்ளே இருந்து இந்த ஆள் வேகமாக வந்துட்டாரு. பைக்குக்கு சொந்தக்காரர். அவ்வளோதான், வசமாக மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தப்பிக்கிறதுக்கு வர வழியே இல்லை. யாருமே பார்க்கல அப்படின்னு நினைச்சா வீட்டுக்குள்ளே இருந்து எப்படி பார்த்துருக்கிறாரு பாருங்களேன். திரும்ப அப்படியே பைக்கில் வைக்க சொல்லி ஆளை கூட்டிட்டு போறாராம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். படிக்கட்டில் நின்றுட்டே ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி படிக்கட்டில் நின்றுட்டு ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறவங்களோட ஃபோனை வாங்குறதுக்காகவே கரெக்டாக ட்ரெயின் பக்கத்தில் வரவோ ஃபோனை அப்படியே பிடுங்கி எடுத்துடுறாங்க. திரும்ப யாரை பார்த்து ஃபோனை வாங்குறது, போன ஃபோனை அவ்வளவுதான் நினச்சிக்க வேண்டியதுதான். எப்படி இந்த ஆள் பிடுங்கிறதுக்கு தயாராக இருந்திருக்கிறாரு பாருங்க.
அடுத்தது இங்கே நகைக்கடையில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். கையில் ஒரு நகையை எடுக்கிறாங்க, அப்படியே பேகுக்குள்ளே போட்டு மூடிக்கிறாங்க. சுற்றி சுற்றி யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் தலைக்கு மேலே இவ்வளோ பெரிய கேமரா எல்லா கடைகள்லையும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மறந்துட்டாங்க. நகையை எடுத்துட்டு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது, கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்கே இந்த கம்மலை காதில் போட்டு பார்க்கறதுக்காக வாங்கியிருக்கிறாங்க. காதில் போட்டு பார்க்கறதுக்காக போட்டு பார்த்துட்டு அடுத்த செகண்டே அதை தூக்கி அப்படியே வாயில் போட்டுட்டாங்க பாருங்களேன். எல்லாரும் கம்மல் வாங்கும்போது அதை காதில் போட்டு நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்குறது வழக்கம் தான். ஆனால் போட்டு பார்த்துட்டு திருப்பி கொடுக்காம அப்படியே வாயில் போட்டாலும் கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்க. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் தெருவில் ஒரு ஆளை துரத்துறதுக்கு ஊரே போகிற கதையை தான் பார்க்குறோம். அப்படி இந்த ஆள் எதை தான் தூக்கிட்டு போறாரோ தெரியல, ஊரே பின்னாடி திரண்டு வருது பாருங்களேன். கையில் மாட்டினா அவ்வளோதான் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சு அவ்வளோ தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஸ்கூட்டரில் ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. அவரோட பாக்கெட்டில் ஒரு ஃபோன் இருக்கு. பின்னாடியே பைக்கில் வந்தவர் கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்ததும் பைக்கு திருப்புறாரு. அப்படியே பைக்கு கீழே சரிகிற மாதிரியும் அவருக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறாரு. இதை நம்பி இவரும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக பக்கத்தில் வேகமாக ஓடி போறாரு. இன்னொருத்தர் வேகமாக ஓடி வராரு பாருங்களேன். அவர் அந்த பைக்ல வந்த ஆளோட கூட்டாளியா தான் இருந்திருக்கிறாரு. இந்த பைக்கை தூக்குறதுக்காக 3 பேரும் சந்திச்ச அந்த நெருங்கின நேரத்துல பாக்கெட்ல இருந்த போனை எடுத்துட்டாரு அந்த ஆள். எடுத்துட்டு 2 பேரும் பைக்ல வேகமா கிளம்பியாச்சு. திரும்பி வரும்போது பாக்கெட்டை பார்த்தா பாக்கெட்ல போன் இல்லை. அதுக்கப்புறம் தான் இவருக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு. திரும்பி கூப்பிட்டா நிக்கவா போறாங்க, பைக் அடுத்த தெருவுக்கே போயிடுச்சு. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பஸ்ல எல்லாருமே போன் பாக்குறது வழக்கம் தான். ஜன்னல் கரையில உட்காந்து போன் பாக்குறவங்க இன்னும் கவனமா இருக்கணும் போல. கரெக்டா ஜன்னல் பக்கத்துல வந்து இந்த ஆள் போனை பிடிங்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு. பஸ்ஸை விட்டு இறங்கி போய் நம்ம பிடிக்கிறதுக்குள்ள அந்த ஆள் எங்கேயோ போயிடுவார் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பைக்கில் வந்த ஒரு ஆளை நிறுத்தி இந்த 2 பேரும் அவர்கிட்ட இருந்து ஃபோனு பணம் அப்படின்னு கிட்டத்தட்ட அவர்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நினச்ச அடுத்த செகண்டே இந்த ஆள் அழ ஆரம்பிச்சிட்டாரு. பணம் பறி போனதுனால இவ்வளோ அழுக வந்துடுச்சு. ஆனால் எதுக்காக அழுறாருன்னு காரணத்தை கேட்கணும்னு இவர் இறங்கி போறாரு பாருங்களேன். அந்த ஆள் அழறதை பார்த்து இவருக்கு மனசு கேட்கல போல. உடனே அவரோட ஃபோனு பணம் அப்படின்னு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டாரு. சமாதானப்படுத்திட்டு 2 பேரும் கிளம்பி இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த 2 பேரும் வந்ததே அவர்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போறதுக்காக தான். கடைசியில் அழுத அழுகியை பார்த்து கல் நெஞ்சிலும் ஈரம் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ அவர் அழுத அழுகைக்கு உடனே பலன் கிடைச்சிருச்சு பாருங்களேன். அடுத்தது தீபாவளி நேரத்தில் கடைத்தெருவுக்குள்ள போகும்போது நம்மளை சுத்தி யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் சுத்தி சுத்தி பாத்துக்கிறது நல்லதுதான் போல. இங்க கடைக்குள்ள போறதுக்காக தான் எல்லாரும் ஒரே நேரத்துல போறாங்க. இந்த லேடியை பின்தொடர்ந்து இந்த ஆள் ரொம்ப பக்கத்துல வந்துட்டாரு. அந்த லேடி பேக்ல பணம் வைக்கிறதை இவர் ஏற்கனவே பார்த்துருக்கிறாரு. அதனால தான் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறாரு. கரெக்டாக அந்த படிக்கட்டில் ஏறி போகிற நேரம் எல்லாரும் கொஞ்சம் மெதுவாக தான் போவாங்க. கையில் ஒரு கச்சிப்பை மாட்டிட்டு கரெக்டாக பேக்ல இருந்து அந்த பர்ஸை எடுத்துட்டாரு. எல்லாரும் கடைக்குள்ளே போனால் இந்த ஆள் மட்டும் கடைக்குள்ளே போகாமல் பர்ஸை எடுத்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்களேன். இதே மாதிரி ராத்திரி நேரத்தில் நகை கடைக்கு நகை வாங்குறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். கஸ்டமருக்கு நல்ல மரியாதை கொடுத்து சேர்ல உட்கார வச்சு நகையெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து இவருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. இதுதான் நேரம்னு கரெக்டாக அவருக்கு தேவையானதை எடுத்துட்டு கதவு திறந்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டு இருக்கிறாரு பாருங்களேன். இவர் ஃபோனில் கொஞ்சம் கவனமாக இருந்ததுனால அடுத்த செகண்ட் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஆள் ரொம்ப பதட்டமாகி மெதுவாயிட்டாரு. அடுத்தது இந்த வீடியோவில் பயங்கரமான காத்தடிக்கிற வேகத்தை தான் பார்க்குறோம். காத்தடிக்கிற வேகத்துக்கு எங்க இருந்தெல்லாமோ ஒரு தகரம் பறந்து வந்திருக்கு.
நல்ல வேளை தலைமால படலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் கொஞ்ச நேரத்தில் ஸ்லிப் ஆகி வந்துட்டாங்க பாருங்க. அப்படியே மேலே பட்டிருந்தா என்ன ஆகுறது, தரையில் விழுந்ததுனால மேலே ஏறி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். இங்கே இந்த வேன் வேகமாக போயிட்டு இருக்கு. குறுக்க ஒரு லேடி சைக்கிளில் வராங்க பாருங்களேன். ஆனால் அந்த வேனை ஓட்டிட்டு வந்தவர் தான் உஷாராகி கடைசியில் ரொம்ப கரையோட போய் ஒரு பக்கமாக ஒதுங்கிக்கிட்டாரு. சைக்கிள் இதையெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல, அது என்னவோ எதுவுமே நடக்காத மாதிரி மெதுவாக போய்கிட்டே தான் இருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எஸ்டேட்டில் விடுதியில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் தான் பார்க்குறோம். திடீர்னு அந்த இடத்துக்குள்ள ஒரு சிறுத்தையே நுழைஞ்சிருக்கு. கொஞ்சமும் எதிர்பாராத சம்பவம் தான். உள்ளே ஓடுறத வெளியே ஓடுறதா அப்படின்னு தெரியாமல் ஆள் வெளியே ஓடி வந்துட்டாரு. அதுவும் பின்னாடியே ஓடி வருது பாருங்களேன். சிறுத்தையோட வேகத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நிற்கவே முடியாது. நம்ம போகிறதுக்குள்ள நம்ம முன்னாடியே வந்து நிற்கும். அது வேற எதையும் துரத்திட்டு வந்திருக்கு. அது இந்த விடுதிக்குள்ளே வந்ததுனால அதை ஃபாலோ பண்ணி இதுவும் வந்திருக்கு. இவரோட அதை துரத்திட்டு வந்து எலியோட பின்னாடியே இந்த சிறுத்தை ஓட அப்படின்னு பயங்கரமாக ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பஸ்ஸுக்கு நடுவில் மாட்டி கடைசியில் எஸ்கேப் ஆகி வெளியே வந்த ஒருத்தர் தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். ஏதோ தட்டுனாலும் நடுவில் சிக்காம ஒரு பக்கமாக ஒதுங்கி வந்துட்டாரு, அதனால எஸ்கேப் ஆனாருன்னு சொல்லலாம். இது எப்படி நடந்தது அப்படின்னு ஒரு நிமிஷம் அவருக்கே தெரியல பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை, கீழே இருக்கிற அந்த கட்டடம் நல்ல ஈரமாகி விழுறதுக்கும் தயாராகிடுச்சு. இதை மேலேருந்து அப்படியே வீடியோ எடுத்திருக்கிறாங்க பாருங்க. அங்கே இருக்கிற மண் இறுக்கம் இல்லாமல் ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கிறதுனால நல்ல ஈரம் படும்போது எங்கே உருண்டு போகலாம் அப்படின்னு தயாராக தான் இருக்கும் போல. ஆனால் இங்கே இருந்த கட்டடம் ஒரு செகண்ட்ல காணாமல் அப்படியே பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் உலா வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். வீட்டுக்கு வெளியே நின்னவருக்கு இது திடீர் நம்ப முடியாத சம்பவம் தான். யானையை பார்த்ததும் அதை ஃபோட்டோ எடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு அதை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் இது கொஞ்சம் நல்ல யானையாக தான் இருந்திருக்கு. ஆளை பார்த்ததும் மிரண்டு முன்னாடி ஓடி வராமல் கொஞ்சம் சாதுவாக தான் நிற்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பண்ணையிலேருந்து இந்த வாத்துக்கள் எல்லாத்தையும் வெளியே விட்டுருக்காங்க. பக்கத்துல இருந்த ஆற்றுக்கு போய் நீந்துறதுக்கு ரோடு கிராஸ் பண்ணுறதுக்காக வாத்துக்கள் வந்ததுனால காரை நிறுத்திட்டு இருக்கிறாரு. போகுது போகுது வாத்துக்கள் போய்கிட்டே இருக்குது. அந்த பக்கம் வருது வருது வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு செயின் மாதிரி வந்துட்டே இருக்கும் போல. எப்போ கார் எடுத்துட்டு போறது? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மின்னல் வேகத்தில் வருவோம் அப்படின்னு அந்த வேகத்தில் வந்து தட்டிட்டு நிற்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். ஆனால் நல்ல விதமாக இந்த காருக்கு எதுவும் ஆகலை. வந்த வேகத்தில் ஆளை ட்ராப் பண்ணிட்டு மெதுவாக போயாச்சு.